அனைவருக்கும் வணக்கம். வேலைவாய்ப்பு சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த அறியாமையில் இருப்பவர்கள் படிக்காதவர்கள் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறத விட ஒரு பெரிய அறியாமை வேற ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். படித்தவர்கள், அது இன்னும் சொல்ல போனால் நிறைய இன்னைக்கு என்ஜினியர்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்கே நிறைய என்ஜினியர்ஸ் அவங்கவுங்க பார்க்குற வேலைகளை பார்க்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இன்ஜினியரோட பாடத்திட்டம் சரியில்லையா அப்படின்னா இன்ஜினியரிங்கோட பாடத்திட்டம் பாடத்திட்டம்லாம் ரொம்ப சரியா இருக்கு. நாம் அதை ஊன்றி படிக்கிறது இல்லை. நான்லாம் ஊன்றி படித்த ஆள் இல்லை தான். ஆனால் இங்கே எனக்கு நேற்று ஒரு கால் வருது, ஒரு அம்மா பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னோட பையன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ட்ரிபிள் இ முடிச்சிருக்காரு, அவருக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கிறாரு. நான் அந்த தம்பிகிட்ட பேசுகிறேன். அந்த தம்பி, நான் வந்து ரெண்டு வருஷம் ஒரு பிபிஓவில் ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணேன், இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அஞ்சு வருஷம் கேப்பு. ஸோ இந்த அஞ்சு வருஷம் கேப், ரெண்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப்பையே உங்களை ஐடியில் வந்து அவ்வளோ சாதாரணமாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் கரியர் க்ரோத்து ட்ரெமண்டஸாக அடி வாங்கும். ஸோ நீங்கள் இது மட்டும் இல்லை, அதை தாண்டி எனக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்குண்ணே அப்படிங்கிறாப்புல. ஸோ கம்யூனிகேஷன்லாம் ஒரு எக்ஸ்கியூஸே கிடையாது. இதெல்லாம் நாற்பது வருஷமாக சொல்லிட்டு இருக்கிற கா சொன்ன காரணம், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன காரணம். நீங்கள் இன்னைக்கு கம்யூனிகேஷன் லேர்ன் பண்ணிருக்கிறது, நீங்கள் ஒரு நாள் நீங்கள் மொபைல் பார்க்குறத விட பத்து பர்சன்டேஜ் ஆஃப் டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் பார்த்தாலே தெரியும், நம்ம நல்லா கம்யூனிகேஷன் வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ அது ஒரு எக்ஸ்கியூஸாக சொல்கிறதே முதல்ல முட்டாள்தனம். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பெரிய ஐடி, பெரிய வந்து காலேஜஸில், கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கிற பசங்க, ரேங்க்ல வர்ற பசங்கள்லாம் ஈஸியாக பிளேஸ் ஆகி போயிடுறாங்க. ஆனால் அது மட்டுமே காலேஜ் இல்லை இல்லையா? இன்னைக்கு பெரும்பான்மையான ப ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே படிக்கிறாங்க? கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு காலேஜில் வந்து இருந்து வெளியில் வர்ற பசங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க அதில் ஒரு ஒரு பத்து இருபது காலேஜஸ் தான் நீங்கள் கேம்பஸ் நடக்கும். கேம்பஸ் நடத்து கேம்பஸ்லேருந்து வர காலேஜ் மட்டும்தான் நல்ல காலேஜ், அங்கே மட்டும் தான் நம்ம படிக்கணுங்கிற சூழலில் இன்னைக்கு எல்லாரும் இருக்க முடியாது. எல்லாரும் அதே நிலையிலேருந்து வர்றதில்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணி ஏதாவது ஒரு டொமைன் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எக்ஸ்பர்ட் ஆயிரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே அப்படி ஒன்று இல்லவே இல்லை. நீ என்னப்பா உனக்கு ஐடியில் ஜாயின் பண்ண போற, நீ என்ன வேலையில ஜாயின் பண்ண ஆசைப்படுற சொல்லு, என்ன உனக்கு தெரியும்னு கேட்டால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாப்புல. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னா உனக்கு வந்து கிளவுட் தெரியுமா? இல்லைங்க தெரியாது. இல்லைப்பா இன்ஃப்ரா தெரியுமா? தெரியாது. டெவலப்மெண்ட்ல ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்போ டெஸ்டிங் தெரியுமா? தெரியாது. அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஏதாவது படிச்சிருக்கியா? இல்லை அது சார்ந்து ஏதாவது. ஸோ இங்கே என்னன்னா, நீங்கள் வந்து நான் உள்ள போய் நான் எது சொல் எதுவாக இருந்தாலும் ஓகே, நான் உள்ள போய் கற்றுக்கிட்டு வேலை பார்க்குறேன், உங்களை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு வேலை கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வேலை வாங்குறதுக்கு இங்கே எந்த நிறுவனமும் தயாராக இல்லை. அதை வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு இந்த சோசியல் மீடியா மோகத்தில் வாழாதீங்க. சோசியல் மீடியா மட்டுமே உங்களை காப்பாற்றும் நம்பாதீங்க. திடீர்னு ஒரு நாள் எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டாங்கன்னு வைங்களேன், நடுத்தரில் தான் நிற்கணும். ஸோ உங்கள் நமக்கான ஒரு தனித்திறமையை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். அது எந்த துறையாக இருந்தாலும் ஒரு ஒரு பர்டிகுலர் டொமைன் எடுத்துக்கிட்டு அந்த டொமைன்ல நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆவரேஜ் அண்ட் அபோவ் ஆவரேஜாக இருந்தால் தான் நம்மளுடைய வேலையை நம்ம தற்காத்து கொள்ள முடியும். இன்னைக்கு ஏஐலாம் வந்துருச்சு. நாலு பத்து பேர் பார்க்க வேண்டிய ஒரு வேலையை நம்ம இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு ஸ்கிரிப்டாக ரன் பண்ணிட முடியும். ஸோ அவ்வளோ தூரம் இன்னைக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இந்த டைம்ல இன்னமும் நீங்கள் பல கனவுகளோட பெற்றோர்கள் உங்களை படிக்க வைக்கிறாங்க.
நீங்கள் வந்து திடீர்னு எங்களுக்கு இந்த எக்ஸ்கியூஸ் சொல்கிறதுங்கிற எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கப்படுகிற அதே வாய்ப்பு தான் கொடுக்கப்படுது. எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி வளரணும்னு இல்லை, ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் திறமைகள் இருக்குங்கிறது மட்டும் உண்மை. நீங்கள் வந்து இல்லை என்னால் முடியல, கற்றுக்க முடியலன்னு சொல்கிறது வந்து சால்சாப்பு. நீங்கள் ஓகே ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் வளர்றீங்க, உங்கள் அப்பா அம்மா கொடுக்குறது நீங்கள் இன்டல்ஜ் பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவங்க அந்த அவங்க போடுற எஃபர்ட்டை நீங்கள் வந்து புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஸோ ஸ்போக்கன் இங்கிலீஷ் எனக்கு தெரியும், இங்கிலீஷ் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் வந்து ரொம்ப டு the core வில்லேஜ்லேருந்து வந்தவன், என்ன கூட விடுங்க, நான் ஓரளவுக்கு சின்ன வயசுலேருந்து நிறையா கோர்சஸ்லாம் படித்தாள். எனக்கு என்னுடைய உயிர் நண்பன் ஒருத்தர் காலை சின்ன வயசுலேருந்து என் கூட ஒன்றா ஸ்கூலில் படிக்கிறவர், ரொம்ப வறுமையில் வாழ்ந்த ஒருவர். அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒழுங்காக இங்கிலீஷ் பேச வராது, பெரிய கம்யூனிகேஷன் ஸ்கில் உள்ள ஒரு ஆள் கிடையாது. ஆனால் இன்னைக்கு உலகில் உள்ள பல நாடுகளில் வேலை பார்த்திருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக உயரிய ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு கல்லூரியில் ஒரு பெரிய பொசிஷனில் ப்ரொஃபஸராக இருக்கார் ஒரு துறையில். அதுக்கு காரணம் அவருடைய சப்ஜெக்ட் நாலேஜ் தான், அவருடைய கடுமையான உழைப்பு தான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விலகி நிற்கிறதுங்கிறது, நீங்கள் ரீல்ஸ் பார்க்க ஆரம்பித்தோம்னா நம்மளே ஏமா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு ரீல்ஸ் நம்மளை இழுத்துருது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ ஒரு டொமைன் சார்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த டொமைனில் நம்மளுக்கே தெரியாமல் ஒரு நாலேஜ் பில்ட் ஆகும். அதுவே உங்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ வேலை இல்லை அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன் இதை. ஸோ நீங்கள் ப்ராப்பராக உங்களை சரி பண்ணிக்கிட்டீங்க, உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க, தயார் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வேலை எல்லா துறையிலுமே இருக்குது. எல்லா துறையிலும் திறமையானவர்களுக்கு வேலை இருக்கிறது. எல்லா துறையிலும் வேலை நடந்துக்கிட்டே இருக்குன்னா அங்கே எல்லா துறையிலும் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி வேலை கிடைச்சிது? சினிமாவிலேயோ அரசியல்லையோ சொல்கிற மாதிரி இங்கே ரெக்கமெண்டேஷனு, அவன் அவன் அப்பா மூலமாக வந்துட்டான் அப்படிலாம் இங்கே கிடையவே கிடையாது. இங்கே நீங்கள் உழைச்சே ஆகணும், உழைச்சாதான் வெற்றி, உழைச்சாதான் வேலை. ஸோ அதில் வந்து இங்கே நீங்கள் எந்த எக்ஸ்கியூஸும் சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் நல்ல ஒரு வேலையில் போகணும்னு கனவோட படிக்கணும்னு படிக்க வைக்கிறாங்க அப்பா அம்மா. அதை குழந்தைகளும் பெற்றோர் குழந்தைகளும் புரிந்து கொண்டு பெற்றோர்களுடைய கனவை நனவாக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் ஒரு ரொம்ப சிரத்தையோட ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு நல்ல வேலையில் உங்களால் அமர்ந்து விட முடியும். ஸோ எந்த டொமைனை ஏதாவது ஒரு டொமைனில் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஜாப் மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க, வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய engineering students ஓலா இந்த மாதிரியான ரேப்பிடோலாம் ஓடுறதை பார்க்குறேன், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அது இல்லாமல் உங்களை அறிவு சார்ந்த பயணத்தை தொடர்ந்தீர்களே ஆனால் இந்த லேபர்ஸ் மாதிரியான வேலைகளை விட்டுட்டு அறிவார்ந்த வேலைகளை முன்னெடுங்கள். அதுதான் நமக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை தரும். இதெல்லாம் நம்ம ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப அயற்சியாக போயிடும். உடல் சார்ந்த வேலைகளை பார்க்க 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 நம்ம அதை காட்டு அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். சமூகமாகவே நாம் நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோங்கிறதான் உண்மை. அதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். engineering students ரொம்ப திரளான மாணவர்கள் வருஷம் வருஷம் சேர்றாங்க, வெளியில வராங்க. ஆனால் எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கிறதுங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எங்களை விடலாம் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு திறமையானவர்களாக இருக்கிறீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த விகிதாச்சாரம் ரொம்ப கம்மியா இருக்கு. பெரும்பான்மையான மாணவர்கள் எப்படி வேலை கிடைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா மேக்சிமம் அந்த மாதிரி மொபைல் சோசியல் மீடியா சர்க்கிள்குள்ள மாட்டிக்கிறாங்க. ஸோ நீங்கள் நிறைய மொபைல் யூஸ் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதை உங்களுடைய அறிவை கூர்மையாக்குவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கூர்மையாக்குவதற்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு வேணா சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த ஒரு க்ளூவும் இல்லாமல், இது எங்கே போகும், என்ன இது என்ன, எதுவுமே இல்லாமல் யாராவது உன்னை ஒருத்தவங்க நான் படித்த படிப்புக்காக எனக்கு வேலையை எடுத்து என்னை ட்ரெயின் பண்ணி எனக்கு என்னை வந்து வேலையில் வச்சுப்பாங்க அப்படிங்கிற குருட்டு நம்பிக்கையில் வராதிங்க. இது நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் இழைக்கின்ற ஒரு பெரிய அநீதின்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.